ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம Andhra Style Pappu பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு எழுபது கிராம் இருக்குங்க துவரம்பருப்பு சேர்த்துட்டு இருக்கிறேன். துவரம்பருப்பு அதுக்கு தேவையான தண்ணி எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இப்போது இதுக்கு கூட காஞ்ச மிளகா ஒரு ஏழு எட்டு சேர்த்துட்டு இருக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்ட பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா தான் சேர்த்துட்டு இருக்கிறேன். ஏழு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு தக்காளி ரெண்டு தக்காளி நீள வாக்கில் கழுவிட்டு க நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துட்டு இப்போ பீர்க்கங்காய் ஒரு பீர்க்கங்காய் மீடியம் சைஸ் பீர்க்கங்காய் கழுவிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துட்டு இருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் தூள், பாலக்கீரை தாங்க நான் ஒரு கட்டு பாலக்கீரை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு ரெண்டு மூணு வாட்டி கழுவி அதை தான் உள்ளே சேர்த்துட்டு இருக்கிறேன். ஒரு கட்டு பாலக்கீரைன்னா அதில் வந்து பாதி தாங்க க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பாதி தான் வந்துடுச்சு. அதை தான் நான் உள்ளே சேர்த்துட்டே இருக்கிறேன். இதோட கொஞ்சோண்டு சும்மா ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து ஒரு அளவோடு தாங்க வைக்கணும். இது வந்து சாதத்துக்கும் சரி, அதே மாதிரி களிக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நெய் ஊற்றிட்டு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான எண்ணெய் சும்மா ஒரு அரை ஸ்பூன் தாங்க நான் ஊற்றிட்டு இருக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே சேர்ந்து வேக விடலாம். இதுக்கு தேவையான புளியும் கொஞ்சம் உள்ளே சேர்த்துடலாங்க.
புளியும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து. இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சிடலாம். நான் கடை பருப்பு தாங்க போட்டுகிட்டே இருக்கிறேன், அதனால் ரெண்டு விசில் விடுறேன் நான். சில பேர் பருப்பு சீக்கிரமாக வேகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் விட்டாலும் போதும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு கூட ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆந்திரா ஸ்டைல் பருப்பு வந்து சூப்பராக இருக்குங்க. Andhra Style Pappu அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த டிஷ் வந்து, இந்த குழம்பு வந்து. அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது வெ வெந்த பிறகு பருப்பு எல்லாம் சட்டியில் சேர்த்துட்டு அதுவும் கடைஞ்சிக்கலாம். நான் சட்டியில் தாங்க கடையிறேன். கடைஞ்சிட்டு இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடுகு சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் கொடுக்குன்றதுனால தான் நான் ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு பத்து பல் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். பூண்டும் தட்டி போட்டுட்டு இப்போ இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு இலை இருந்தாலும் போதுங்க. கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு பதில் வடகம் இருந்தால் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ தான் தாளிப்பு வந்து. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற பப்புவும் உள்ளே சேர்த்துடலாம். Andhra Style Pappu அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். லைட்டாக சூடான பிறகு இறக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திரா ஸ்டைல் பப்புன்னு சொல்லலாம், பருப்பு பருப்பு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்களாக இருக்க இருந்தாலுமே நல்லா சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. எடுத்து கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். செஞ்சு பார்த்துட்டு.